ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முளை கட்டின ராகி மாவு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து முழு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா மூணு தடவை கழுவிட்டு தண்ணி விட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊர் நாக்கில் நல்லா பொங்க பொங்க அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி கிரைண்டர் எதுலைனாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் உளுந்துக்கு ரெண்டு கப் அளவுக்கு முளைக்கட்டின ராகி மாவு. ராகி எப்படி முளைக்கட்டி நம்ம மாவு தயாரிக்கலாம் அப்படிங்கிறத லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த ஸ்டோரியிலையும் கொடுக்குறேன். இதை கலந்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரத்துலேயே இது புளிச்சு பொங்கி வந்துடும். தோசை மாவோட சீக்கிரமாக இது பொங்கி வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். நீங்கள் இட்லி ஊற்றுறீங்க அப்படின்னா உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். தோசைனா கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இரும்பு கல்லில் தான் சுட போகிறேன். எண்ணெய் தடவிட்டு நல்லா மெல்லிசாக ரோஸ்ட்டு மாதிரி சூப்பராக சுட்டு எடுக்கலாம். உங்களுக்கு இந்த ரெடிமேடாக இந்த ராகி முளைக்கட்டின ராகி மாவு வேணும் அப்படின்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அதுக்கு ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நாங்களே தயார் பண்ணி கொடுக்குறோம். நார்மல் ராகி மாவை விட முளைக்கட்டி தயாரிக்கிற இந்த ராகி மாவில் சத்து ஜாஸ்தி, டேஸ்ட்டும் ஜாஸ்தி. இது தோசைக்கு மட்டும் இல்லை, நம்ம கஞ்சி கூழ் சின்ன பிள்ளைங்களுக்கு கூழ் காய்ச்சி கூட கொடுக்கலாம். இதுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு நல்ல ஒரு காரமான பூண்டு துவையல் தான் வச்சு சாப்பிட போகிறோம். இந்த பூண்டு துவையலோட ரெசிபியும் ஆல்ரெடி நான் லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க எடுத்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.